த*வறான அன்பால் வந்த வினை, உண்மை காதலை தேடி உருகிற பிரியங்கா தேஷ்பாண்டேவினுடைய தெரியாத இன்னொரு பக்கம் குறித்து தான் இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம விஜே பிரியங்கா பார்த்தீங்கன்னா விவாகரத்துக்கு அப்புறமா தன்னுடைய விருப்பத்தை ஒரு நேர்காணலில் வெளிப்படையாகவே தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோஸ் அண்ட் இன்டர்வியூஸ் பார்த்தீங்கன்னா பிரியங்காவினுடைய ரசிகர்களை பயங்கர குழப்பத்தில் ஆழ்த்தி இருக்குது அப்படின்ட்டு தான் வந்துட்டு சொல்லணும். ஸோ பிரியங்கா பார்த்தீங்கன்னா பிரவீன்குமார் அப்படிங்கிறவரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆக்சுவலாக பிரவீன்குமாருமே பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோட பேக் எண்டில் வந்துட்டு ஒர்க் பண்ணுறாரு. அண்ட் பிரியங்காவுக்கு அவங்க நினச்சது போல் திருமண வாழ்க்கை அமையலை அப்படின்ட்டு தான். ஆக்சுவலி திருமணமாகி சில வருடங்கள் கழித்து கணவரை பிரிந்த பிரியங்கா ரீசெண்டாக தான் தான் பிரிந்த தகவலையும் உறுதி செஞ்சாங்க. இந்த நிலையில தான் ரீசெண்டாக ஒரு பேட்டி ஒன்றில் கலந்துக்கிட்ட பிரியங்கா தன்னுடைய ஏக்கத்தையும் ஆசையும் சொல்லி பல ரசிகர்களை கலங்கடிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கையை பற்றி பேசின பிரியங்கா, நான் எடுத்த சில முடிவுகள் தவறாக போய் என்னுடைய அம்மாவை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். அதனால் இனிமே என்னுடைய வாழ்க்கையில் நான் எடுக்கிற முடிவுகள் அம்மாவை எந்த விதத்துலையும் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கிறேன். என்னுடைய பக்கெட் பட்டியலில் இருக்கிற எல்லாத்தையுமே நான் சாதிச்சுட்டு வரேன். அதன்படி பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போகிறது, கார் வாங்குறது, பல மாடி வீடு கட்டுறது, இந்த மாதிரியாக ஒவ்வொன்றா இப்போ வந்து நிறைவேறிட்டு வருது. அடுத்ததாக என்னுடைய உடல்நிலையில் நான் கவனம் செலுத்துறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேன். பயிற்சியாளரோட உதவியோட உடற்பயிற்சி செய்யவும் ஆரம்பிச்சிட்டேன். அவர் என்ன கண்டிப்பாக ஒரு பொருத்தமாக மாற்றுவார் அப்படிங்கிற மாதிரியாகவும் உறுதியளிச்சிருக்கிறாரு. எனக்கு நிறைய குழந்தைங்க பெற்றுக்கணும், யாரோ ஒருத்தர் எனக்கு துணையாக இருக்கணும், இந்த மாதிரியான ஆசை உண்டு. அதனால தான் நான் என்னை பொருத்தமாக வச்சுக்கிறதுக்காக நான் முயற்சி பண்ணிட்டு வரேன். இப்போதைக்கு என்னுடைய தம்பி குழந்தை தான் எனக்கு எல்லாமே. அவரால் தான் நான் இந்த உலகத்திலேயே சர்வை பண்ணிட்டு வரேன். எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே மகிழ்ச்சியையும் அமைதியையும் தர்றவன் அவன் தான். என்னோட அம்மா முப்பத்தி நாலு வயசுலேருந்தே ஒரு சிங்கிள் மதராக இருந்து எங்களை ரொம்பவே கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. இனிமே அவங்களுக்கு சிரமம் தரக்கூடாது. நீங்கள் நினைக்கிறது போல உங்களை ஆதரிக்கிற ஒரு நபர் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வருவார் அப்படின்னும், உங்களுக்கு நிறைய குழந்தைங்கள் பிறக்கிறதுக்கு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன் இந்த மாதிரியாகவும் அந்த இன்டர்வியூ எடுத்த தொகுப்பாளினி சொல்ல பிரியங்கா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பயங்கரமாக உடஞ்சி அழுகுறாங்க. ஸோ இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கர வைரலாக வந்துட்டு போயிட்டுருக்குது. அண்ட் ஆக்சுவலாக பிரியங்கா இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க விவாகரத்தான தகவல் அஃபிஷியலி நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் அவங்க வந்துட்டு இன்னொரு வாழ்க்கைக்கும் தயாராகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையுமே அவங்களுடைய ரசிகர்களோட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்காகத்தான் இன்னொரு துணைக்கு நான் சரியாக இருக்கணும், நிறைய குழந்தைங்க பெற்றுக்கணும், ஸோ அதுக்காகத்தான் என்னுடைய உடலை உடலில் வந்து நான் சரி பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியாவுமே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக பிரியங்காவினுடைய இரண்டாவது திருமணம் குறித்த அப்டேட் வந்துட்டு கூடிய விரைவிலேயே ரசிகர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல வந்துட்டு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அண்ட் அந்த இரண்டாவது வாழ்க்கையாச்சும் அவங்களுக்கு நிரந்தரமாக அமையணும். அவங்க வந்துட்டு ஹாப்பியாக இருக்கணும், அவங்க வந்துட்டு அன்பையும் அன்புக்காக ஏங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியா கூட பார்த்தீங்கன்னா எமோஷ்னலி அந்த வீடியோவில் வந்துட்டு அவங்க ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த அன்பு அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் பிரியங்காவினுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதே மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.